பூண்டு பற்களை காலையில் வெறும் வயிற்றில் பச்சையாக ஒரு கிளாஸ் தண்ணீருடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நல்ல ஜீரண சக்தி உண்டாகும். பூண்டு ஒவ்வாமைக்கு எதிராக போராடும். சிறுநீர் பாதை தொற்று நோய் தடுக்கிறது. வெள்ளை பூண்டு இயற்கையாகவே ஒரு கொலஸ்ட்ரால் மாத்திரையாகும். பூண்டினை சமைத்து உண்ணும்போது பூண்டின் முழு சத்தும் நமக்கு கிடைக்காது. ஏனென்றால் சமைக்கும்போது உண்டாகும் வெப்பத்தால் பூண்டில் அலிசின் என்னும் வேதிப்பொருள் உள்ளது. இந்த வெப்பத்தால் அலிசின் மூலக்கூறு உருவாகாது. இரண்டாம் உலகப் போரின் போது பென்சிலின் மருந்துகளின் பற்றாக்குறை ஏற்பட்ட போது அந்த வேளையில் இராணுவ வீரர்களுக்கு ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தாக வெள்ளை பூண்டினை நசுக்கி பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த வெள்ளை பூண்டு ஏழைகளின் பென்சிலின் மருந்தாக பயன்படுகிறது. ஆண்களின் தாம்பத்திய ஆரோக்கியத்திற்கு பூண்டு ஒரு சிறந்த உணவாக பயன்படுகிறது. வறுத்த ஆறு பூண்டை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகு இரைப்பையில் உணவு நன்கு செரிமானம் அடைய உதவுகிறது. உடலில் உள்ள மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடலில் கெட்ட நீர்ம சத்து மற்றும் கொழுப்பு சத்தை வெளியேற்றுகிறது. முக்கியமாக மாதவிடாய் சீராக இருக்க உதவுகிறது. வேலைத்திறன் அதிகரிக்க, சோர்வு நீங்க மற்றும் உடற்பயிற்சி திறன் அதிகரிக்க பூண்டு பயன்படுகிறது. குறிப்பாக அல்சைமர் ஞாபக மறதி நோய் குறைக்க பூண்டு பயன்படுகிறது. மேலும் பூண்டை சாப்பிடுவதால் ஆயுட்கால் காலம் அதிகரிக்கும். பூண்டினை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பூண்டினை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பூண்டினை ஒன்று அல்லது இரண்டு பூண்டு பற்கள் தொடர்ந்து சாப்பிடுவதால் இரவில் நன்றாக தூக்கம் வரும். தூக்கத்தை ஏற்படுத்தும் நொதி பொருட்கள் பூண்டில் உள்ளது. தினமும் பூண்டை சாப்பிடுபவர்களுக்கு வாய்களில் ஏற்படும் துர்நாற்றம் மற்றும் பற்களில் ஏற்படும் சொத்தை போன்ற பிரச்சனைகள் தீரும்.